அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் லிச்சி பழம் சாப்பிட்றதுனால என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கோடைக்காலம் அப்படின்னாலே பழங்கள் மீதான நாட்டம் அதிகரிச்சுட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா வெயிலுடைய தாக்கம் ஒரு பக்கம் ஜாஸ்தியாக இருக்கும். அதே சமயத்தில் கோடை காலத்தில் நிறைய பழங்கள் வரவேற்பு இருக்கும், விலையும் கம்மியாக இருக்கும். அந்தந்த காலகட்டத்தில் நம்ம பழங்கள் கம்மியாக விலை இருக்கும் பொழுது எல்லா பழங்கள்லையுமே எல்லா சத்துக்கள் இருக்குது. அந்தந்த காலகட்டத்தில் வர்ற பழங்கள் விலை கம்மியாகவும் இருக்கும், நல்ல தரமாகவும் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம சாப்பிட்றது நல்லது. கோடை காலத்தில் வரக்கூடிய பழங்களில் ஒன்று தான் இந்த லிச்சி பழம். இந்த கோடை காலத்தில் நம்மளுடைய உடல் வெப்பத்தின் தாக்கத்தினால பழங்கள் நிறைய நம்ம எடுத்துக்கணும். ஜூஸாக எடுத்துக்கலாம், பழமாகவும் எடுத்துக்கலாம், நம்மளுடைய விருப்பம்தான். எப்படி வேணாலும் நம்ம சாப்பிட்லாம். ஆனால் நிறைய பழங்களை நம்ம வந்து சாப்பிட்ணும். ஜூஸாக நம்ம சாப்பிட்றத விட பழங்களை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அதே சமயம் இந்த பழங்கள் வந்து நம்மளோட உடலை பாதுகாப்பாக வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளோட உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான சத்துக்களையும் கொடுக்குது. அந்த வகையில் லிச்சி பழம் ஒரு சிறந்த கோடைக்கால பழங்களில் ஒன்று. லிச்சி பழம் இந்தியாவில் அனைத்து பகுதிகளிலுமே பரவலாக கிடைக்கிற ஒரு பழம்தான். இது வந்து அப்படியே நம்ம ஃப்ரூட் மாதிரியோ இல்லை ஐஸ் ஐஸ்கிரீம் மாதிரியோ இல்லை ஜூஸ் மாதிரியோ கூட நம்ம எடுத்துக்கலாம். இதோட இனிப்பு சுவை அனைவரையும் மறுபடியும் கேட்க தூண்டும் அளவுக்கு அமைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பழத்தில் உயர் நீர் உள்ளடக்கம் காரணமாக கோடை காலத்தில் எடுத்துக்கிறது பல்வேறு நன்மைகளை கொடுக்கும். லிச்சி பழம் மட்டும் கிடையாது, லிச்சி விதைகள், லிச்சி இலைகள், லிச்சி காய்கள் கூட நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லது. லிச்சி பழத்தில் என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். Vitamin C, vitamin B six, niacin, riboflavin, folate, தாமிரம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், மாங்கனீஸ், நார்ச்சத்து, புரோட்டீன் போன்ற எண்ணற்ற சத்துக்கள் அடங்கியிருக்கு இந்த லிச்சி பழத்தில். நூறு கிராம் லிச்சி பழத்தில் என்னெல்லாம் ஊட்டச்சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்துடலாம். கலோரிகள் அறுபத்தி ஆறு பர்சன்டேஜ் இருக்குது. கொழுப்பு ஜீரோ பாயிண்ட் ஃபோர் கிராம் இருக்குது. சோடியம் ஒரு மில்லி கிராம் இருக்குது. பொட்டாசியம் நூற்றி எழுபத்தி ஒரு மில்லி கிராம் இருக்குது. கார்போஹைட்ரேட் பதினேழு கிராம் இருக்குது. Protein zero point eight gram இருக்குது. வைட்டமின் சத்துக்கள் என்னெல்லாம் இந்த லிச்சி பழத்தில் இருக்குதுன்னு பார்த்துடலாம். வைட்டமின் சி நூற்றி பத்தொன்பது பர்சன்டேஜ் இருக்குது. இரும்பு ஒரு பர்சன்டேஜ் இருக்குது. வைட்டமின் பி சிக்ஸ் அஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது. மக்னீசியம் ரெண்டு பர்சன்டேஜ் இருக்குது.
லிச்சி பழத்தை பல்வேறு விதங்கள் நம்ம எடுத்துக்கலாம். ஜூஸ் மாதிரி நம்ம குடிக்கலாம். அதே மாதிரி டீ மாதிரி கொடுக்கலாம். அந்த பழத்தை காய வச்சு அந்த கொட்டைகளெல்லாம் பொடி செஞ்சு டீ மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம். லிச்சி பழம் மட்டும் கிடையாது, லிச்சி விதைகள், இலைகள் மற்றும் காய்கள் கூட நம்மளுடைய சரும ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லது. இது வரைக்கும் லிச்சி பழத்தில் என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். லிச்சி பழம் எந்த காலகட்டத்தில் கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்துருக்கோம்.